ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வர குடும்பத்துல பிறந்து அவர் ஒரு செல்வ சீமானா வாழ்ந்திருக்கலாம். ஆனா அவர் செஞ்ச ஒரே ஒரு விஷயம், இந்த தேசத்தோட விடுதலை, இந்த தேச மக்களோட நலன், இந்த மக்களை வந்து வெள்ளையர்கள் இப்படி எல்லாம் சுரண்டுறாங்களே, இதுல இருந்து இவங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கணும் அப்படின்னு நினைச்ச ஒரே ஒரு காரணத்துக்காக தன்னோட கோடிக்கணக்கான சொத்துக்களை எல்லாத்தையும் இழந்து வறுமையிலையும் நோயிலையும் மாட்டி இந்த ஒரு கொடுமையான சிறையில இந்த இடத்துல இப்ப இந்த மாதிரியான இதெல்லாம் இருக்கு. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு வெயிலோட உச்சி வெயில்ல இங்க கரடு முரடான கற்கள் இருக்கும். இந்த சிறையில அவர் வந்து ரொம்ப கொடுமையான வந்து கல் உடைக்கிறது. இந்த செக்கு நம்ம பாக்குறோம் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இதை அவர் தனி ஒருவரா இதை வந்து இந்த செக்கை வந்து உச்சி வெயில்ல வந்து அவர் வந்து சுத்தி இழுத்துட்டு வந்திருக்கிறாரு. அப்படி ஒரு கோடீஸ்வர வீட்டு பிள்ளையா அவர் வந்து எப்படி வந்து பாலும் தேனும் பட்டும் பீதாம்பரத்திலையும் வளர்ந்த ஒருத்தர் வந்து இந்த தேசத்துக்காக, நமக்காக, நம்ம மக்களுக்காக இந்த இடத்துல வந்து ஆறு வருஷம் கொடுமையான சிறை வெள்ளைக்காரங்கள்ட்ட கொடுமைப்பட்டு வெளியில வந்தாரு. ஆனா இந்த தமிழக மக்கள் வழக்கம் போல தனக்கு யார் நல்லது செய்யறாங்களோ அவங்களை எப்படி மறந்தாங்களோ அது போல அவர் ஆறு வருஷம் கொடுமையான சிறையை விட்டு இந்த சிறையை விட்டு வெளியில வந்தப்போ அவரை வரவேற்கிறதுக்குன்னு ஒருத்தர் கூட வரல அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயம். நம்ம தமிழக மக்கள் வாழும் காலத்திலேயே நமக்காக யார் இருக்காங்க, நமக்காக யார் உழைக்கிறாங்கன்றவங்களை வந்து நிச்சயமா அடையாளம் தெரிஞ்சு அவங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கணும், மரியாதையை செய்யணும் அப்படின்றது வந்து இன்னைக்கு நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுக்குது. தன்னோட வாழ்நாள் முழுக்க இந்த தேசத்தோட சுதந்திர காற்று சுவாசிச்சிட மாட்டோமா, நமக்கு சுதந்திரம் கிடைச்சிராதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டே இருந்தவர் கடைசி வரைக்கும் சுதந்திரத்தை பார்க்காமலேயே தன்னோட இறுதி மூச்சை நிறுத்திக்கிட்டாரு. ஆனா இன்னி வரைக்கும் ஐயா வந்து ஆன்மாவா அவரோட இன்னும் நம்மள எல்லாரையும் பார்த்துட்டு தான் இருப்பாரு. ஆனா எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம், வாழும் காலத்துல அவருக்கான மரியாதை கொடுக்கப்படல. அவர் வந்து ஜெயில இருந்தப்ப அவரோட சொத்துக்கள் அனைத்தையும் வெள்ளைக்காரர்கள் வந்து முடக்குறாங்க. அவர் வெளியில வந்து வறுமையில அவ்வளவு கஷ்டப்பட்டப்போ யாரும் அவருக்கு உதவல அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வருத்தம் வந்து நமக்கு இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு நாம எல்லாரும் அவரை கொண்டாடுறோம். இந்த தவறை நம்ம இந்த வரலாற்று பிழையை இனி செய்யக்கூடாது. இந்த தேசத்துக்காக உழைக்கிற ஒவ்வொருத்தங்களையும் இந்த மக்கள் வந்து அங்கீகரிக்கணும், அவங்களுக்கான அடையாளத்தை கொடுக்கணும், அவங்களுக்கான உதவிகளை செய்யணும் அப்படிங்கறது வந்து ஐயாவோட வாழ்க்கையில இருந்து நம்ம எல்லாருமே பாடமா கத்துக்கணும் அப்படிங்கறதுதான். ஆஹ் அவரோட தேசப்பற்றுலையும் அவர் வந்து மக்களுக்கான பொது நலன்லையும் எல்லாத்துலயும் அவரோட இது வந்து நமக்கு ஒரே ஒரு துளி இருந்துச்சு அப்படின்னாலே இந்த தேசம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல வளர்ச்சிக்கு போயிடும். ஐயா இன்னமும் வந்து ஒரு தெய்வமா இருந்து எல்லாரையும் வழி நடத்தி அந்த தேச பக்தியை எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்றத வந்து நான் வேண்டி கேட்டுக்கிறேன். திருச்சிட்டு நன்றி. கட் பண்ணி.